ராஜபக்சக்களால் உகண்டாவில் பதுக்கப்பட்டதாக கூறப்படும் டொலர்களை நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், நாமல் வலியுறுத்தல்.
ராஜபக்சக்களால் உகண்டாவில் பதுக்கப்பட்டதாக கூறப்படும் டொலர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இதுவே சரியான தருணமாகும். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
இது தொடர்பில் ஜனாதிபதிக்கு தேவைப்படும் பட்சத்தில் சத்திய கடதாசியை வழங்குவதற்கு கூட நான் தயாராகவே இருக்கின்றேன் எனவும் அவர் கூறியுள்ளார். ராஜபக்ஷக்கள் வெளிநாடுகளில் டொலர்களை பதுக்கி உள்ளனர் என தற்போதைய ஆட்சியாளர்களால் அன்று குற்றம் சாட்டப்பட்டது. அந்த டொலர்களை நாட்டுக்கு கொண்டு வந்தால் நல்லது. அதற்கு அரசாங்கத்திற்கு தேவைப்படும் சகல ஒத்துழைப்பை வழங்குவதற்கு நாம் தயார் எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். தாங்கள் வெளிநாடுகளில் பணம் பதுக்கவில்லை என்பதையும் அவ்வாறு பதுக்கி வைத்திருந்தால் அவற்றை கொண்டு வருமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கும் வகையிலேயே நாமல் மேற்படி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதேவேளை இவ்விடயம் தொடர்பில் தங்கள் குடும்பத்திற்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டை நிரூபிக்க முடியாமல் போனால் அரசாங்கம் மன்னிப்பு கோர வேண்டும் என இதற்கு முன்னர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.